வணக்கம். இன்றைய இந்து செய்திகள். வெகு நாட்களாக இணையத்தில் வைரல் ஆகிக் கொண்டிருந்த விஷயம் முரசொலி மூலப்பத்திரம் எங்கே என்பதுதான். ஏனென்றால் அந்த நிலம் பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டியது என்பதால்தான். இதைத் தொடர்ந்து முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் அமைந்துள்ளதாக கொடுக்கப்பட்ட புகார் தொடர்பான விசாரணையை தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் தொடரலாம் எனவும் புதிதாக நோட்டீஸ் அனுப்பி சட்டப்படி விசாரணை நடத்த வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திராவிட மாடல் அரசிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உரிய விசாரணை நடத்தி உரியவர்களுக்கு விரைந்து நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும் மக்கள் கருத்துக்களை பதிந்து வருகின்றனர். புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் மகேஸ்வரி. இவர் அதே பகுதியில் உள்ள பூமி ஈஸ்வரன் கோயில் அருகே உள்ள மைதானத்தில் இரவில் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் வகையில் மது அருந்திக் கொண்டிருந்த இருபது பேரை அங்கிருந்து கலைந்து செல்லும்படி எச்சரித்தார். இதனால் கோபம் அடைந்த அவர்கள் இங்கு அமர்ந்துதான் மது அருந்துவோம் என கூறி வாக்குவாதம் செய்தனர். இதை அவர் தனது செல்போனில் படம் பிடித்துள்ளார். இதனால் ஆத்திரம் அடைந்த மதுப்பிரியர்கள் செல்போனை பிடுங்க முயற்சித்தும் உதவி ஆய்வாளரை ஒருமையில் பேசி தாக்குதல் நடத்திவிட்டும் தப்பிவிட்டனர். பின்னர் மகேஸ்வரி இதுகுறித்து புதுவண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஏற்கனவே திமுக பொதுக்கூட்டத்தில் பெண் போலீசாரை சீண்டியதும் நாம் அறிந்ததே. திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண் போலீசாருக்கும் பாதுகாப்பு இல்லை என அக்கம் பக்கத்தினர் கூறி வருகின்றனர். தமிழக அரசு பள்ளிகளில் காலை வணக்க கூட்டத்தில் இனி சமூக நீதி பாடல் இடம்பெறும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இதில் மக்களின் கேள்வி என்னவென்றால், சமூக நீதி பாடல் என்றால் கலைஞர் எழுதியதா அல்லது பெரியாரின் கருத்துகளா என்பதாகும். எப்படியோ ஒரு வழியில் திராவிடத்தை திணிக்கும் செயலாகத்தான் நாம் பார்த்தாக வேண்டும். திராவிட கொள்கையானது முழுக்க முழுக்க இந்து தர்மத்தை, இந்திய பாரம்பரியத்தை அழிக்க உருவாக்கப்பட்டது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆகவே இந்த சமூக நீதி பாடல் மூலம் மாணவர்களின் மனதில் சிறு வயதில் இருந்து இந்து கடவுள் மறுப்பு கொள்கையை விதைக்கும் செயலில் இந்த திராவிட மாடல் ஈடுபட்டுள்ளது அப்பட்டமான உண்மையாகும். மருதமலை தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வரும் இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாம் தேதிகளில் கோவிலுக்கு இரண்டு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் செல்ல அனுமதி இல்லை எனவும் படி வழியாகவும் கோவில் பேருந்துகள் மூலமாகவும் மட்டுமே மலைக்கு செல்ல முடியும் என்று கோவில் நிர்வாகம் அறிவிப்பு.